green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகில் பன்னெண்டு ஏக்கர் புஞ்ச நிலம் கிணறு மற்றும் மின்சாரத்துடன் அமைந்துள்ளது. செம்மண் பூமி, புஞ்சை நிலம். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். நல்லா ஸ்கொயராக இருக்கும் சார். பண்ணை அமைச்சிக்கலாம், ஃபார்ம் லேண்ட் பண்ணலாம். விவசாயத்துக்கு நல்ல இடம் சார். சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து பத்தாவது கிலோமீட்டருங்க. எஸ்ஆர்எம் காலேஜிலேருந்து நாலாவது கிலோமீட்டர் நமது இடம். ஒரே ஸ்கொயராக இருக்கும் சார். தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு சென்றடையும். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன்.